வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி.
மெய்யிட்டொழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு ராகி வச்சு ஒரு இட்லி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து தட்டு இட்லிக்கு ஒரு டம்ளர் ராகியை ஒரு 5-6 தரம் கிளஞ்சிட்டு இப்படி ஊற வச்சுருக்கேன். இதில் கல் இல்லை, அதனால நான் அரைக்கலை. ஒரு 1/4 டம்ளர் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டு அதையும் 2 முறை கழுவிட்டு 8 மணி நேரம் அது ரெண்டும் ஊறணும். இது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை டம்ளர் அவல் அரைச்சிட்டு அப்புறம் போட்டு அரைச்சிக்குவோம். எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு காலையில் இட்லி ஊற்றையில் காமிக்கிறேன். தட்டில் எண்ணெய் தடவிட்டு தட்டு இட்லி ஒரு பெரிய தட்டில் ஊற்றிட்டு, என்கிட்ட சின்ன தட்டு இல்லை, பெரிய தட்டில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு கிளஞ்சிட்டு 2-3 தரம் கிளஞ்சிட்டு நல்ல தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன். அதனால் அதை அள்ளி போட்டு சுற்றி ஆட்டிக்கிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் ஆட்டிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், உளுந்தும் ஜவ்வரிசியும் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் அரைச்சிட்டேன். தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அரைச்சிருக்கேன். இப்போ கேப்பையும் அந்த அவலை புழிஞ்சு போட்டு அரைச்சிக்கிட்டு வரேன். பாருங்கள், ராகி இட்லிக்கு ஆட்டி வச்சுட்டேன். தோசையும் ஊற்றலாம், பணியாரமும் ஊற்றலாம். காட்டுறேன், நாளைக்கு காட்டுறேன். 8 மணி நேரம் புளிக்கணும். ஆட்டி கொஞ்சம் உப்பு வரும், அரை ஸ்பூன் போட்டு ஆட்டி கரைச்சி வச்சுட்டேன். நாளைக்கு பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கேப்பை இட்லிக்கு ஆட்டி வச்சோம்ல கேப்பை மாவு, அது நல்லா புளிச்சு வந்திருக்கு. அரைச்சட்டி தான் வச்சோம். இப்போ ஒரு பிளேட்டில் நெய் போட்டிருக்கேன். நீங்கள் நல்ல நெய் தடவிக்கலாம். இதை அப்படி எல்லா இடமும் தடவிக்கிட்டு வந்துடுறேன். தடவிட்டு இட்லி மாவு ஊற்றி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சு வெந்தோடனே தட்டு இட்லி. நான் என்கிட்ட குட்டி தட்டு இல்லை, பெரிய தட்டில் தான் ஊற்றுறேன். இது ஒரு ஆளுக்கு ஒரு இட்லி போதும். பாருங்கள், நெய் எல்லா இடமும் தடவிட்டேன். இப்போ இட்லி மாவு ஊற்றிக்கலாம். நல்லா நல்லா புளிச்சிருக்கு. ஒரு 4 கரண்டி ஊற்றிக்குவோம். அப்போ தான் தட்டு இட்லி ரெடியாகும்.
முக்காது ஊற்றலாம், அது வெந்தோடனே ரொம்ப வந்துடும். 5-6 கரண்டியை கொண்டுருச்சு. ஒரு இட்லி ஊற்றிக்கலாம். இது தோசையும் குழிப்பணியாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். கட் பண்ணி சாப்பிட்லாம். ஊற்றிட்டேன், ஒரு 6-7 கரண்டி ஊற்றிட்டேன். இப்படி தட்டிட்டு இப்போ இட்லி தட்டில் வச்சுக்கலாம். ஆவியில் ஒரு 10-12 நிமிஷம் வேக வைக்கணும். நான் வேக ஒட்டி காட்டுறேன் பாருங்க. நல்லா ஆவி வரொட்டி இப்போ ஒரு 12 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சா வந்துடும். கொஞ்சம் பெரிய இட்லியாக வச்சுருக்கோம்ல, இப்போ ஆவி வந்துருச்சு. 15 நிமிஷம் என்னன்னு பார்ப்போம் வெந்துருச்சான்னு. கத்தியால் குத்தி பார்க்கலாம், இல்லைன்னா இட்லி குச்சியிலையும் குத்தி பார்க்கலாம். இப்போ சத்தம் கேட்குது பாருங்க. அந்த மாதிரி ஆவி வரொட்டி ஒரு 15 நிமிஷம் வச்சுக்குவோம். நான் இப்போ மூடிக்கிறேன். 15 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இட்லி வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் சென்னை எடுத்துக்குவோம். கத்தியால் தான் சுற்றி கீறி விட்டு எடுக்கணும். குத்தி பார்த்தேன், வெந்துருச்சு. நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படி நாளாக வெட்டிட்டேன். கொஞ்சம் ஆற வெட்டி எடுத்துக்குவோம். சுடுது வரல, இப்படி லேசாக அப்படி எடுத்து விட்டால் வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. அவ்வளோ பஞ்சாட்டம் இருக்குது, கேக்கு மாதிரி. கொஞ்சம் சுடுது, ஒட்டிக்கிட்டு எடுக்க வரல. தோசை கரண்டியை வச்சு வேணால் எடுத்துக்கலாம். பாருங்க, இட்லி ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குவாங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதுக்கு புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். நான் புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன். கார சட்னியும் நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி.